இந்தியாவின் gaganyaan திட்டத்தில் விண்வெளிக்கு அனுப்பப்படும் முதல் உயிரினம், அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். விண்வெளி குறித்த பல்வேறு ஆய்வுகள் நமது நாட்டில் தீவிரமாக நடந்து வருகிறது. மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் gaganyaan திட்டம் விரைவில் செயல்படுத்தப்பட உள்ளது. இதற்கிடையே gaganyaan திட்டத்தில் மனிதர்களுடன் சிறு பூச்சிகளையும் விண்வெளிக்கு அனுப்ப ஆய்வாளர்கள் திட்டமிட்டுள்ளார்கள். அதற்கு என்ன காரணம், இதன் பின்னணி என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். இந்தியாவின் விண்வெளி ஆய்வு மையமான isro தொடர்ச்சியாக பல்வேறு ஆய்வுகளை நடத்தி வருகிறது. விண்வெளித்துறையில் வல்லரசு நாடுகளுக்கு ஈடாக இந்தியா தொடர்ந்து சாதனைகளை படைத்து வருகிறது. ஏற்கனவே நிலவை ஆய்வு செய்ய அனுப்பப்பட்ட சந்திரயான் திட்டம் மிகப்பெரிய வெற்றியடைந்தது. அடுத்தபடியாக gaganyaan திட்டம் மூலம் மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்ப isro திட்டமிட்டுள்ளது. இதற்காக தேர்வு செய்யப்பட்ட விண்வெளி வீரர்கள் இப்போது தீவிர பயிற்சியில் இறங்கியுள்ளார்கள். அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் gaganyaan திட்டத்தை மேற்கொள்ள isro திட்டமிட்டுள்ளது. இதற்கான பணிகள் தீவிரமாக நடந்து வரும் சூழலில் மும்பையில் உள்ள Tata Institute of Fundamental Research ஆய்வாளர்கள் இந்த gaganyaan திட்டத்தில் பழம் தின்னும் பூச்சிகளை சேர்த்து அனுப்ப உள்ளார்கள். விண்வெளிக்கு செல்லும் போது அது சிறிய உயிரினங்களை எப்படி பாதிக்கிறது என்பதை கண்டறியவும், விண்வெளியில் அதன் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் எதிர்கொள்ளும் அழுத்தம் குறித்து ஆய்வு செய்யவும் இந்திய ஆய்வாளர்கள் இதனை முடிவெடுத்துள்ளார்கள். இதற்காக Drosophila melanogaster என்ற ஒரு வகை ஈக்களை விண்வெளிக்கு அனுப்ப அவர்கள் திட்டமிட்டுள்ளார்கள். அவை மனிதர்களுக்கு எளிதாக நோயை ஏற்படுத்தும் மரபணுவை கொண்டிருப்பதால் இவை விண்வெளியில் எப்படி நடந்து கொள்கிறது என்பதை ஆய்வு செய்ய வேண்டியது மிகவும் முக்கியமானது என்று கூறுகிறார்கள். இது தொடர்பாக ஆய்வாளர்கள் கூறுகையில், குறுகிய கால விண்வெளி பயணங்களின் போது பூச்சிகளின் உடலில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை கண்டறிய இது உதவும் என்றும், சுமார் 7 நாட்கள் மைக்ரோகிராவிட்டி நிலையில் இருக்கும் போது வளர்ச்சிதை மாற்றம் எந்த அளவிற்கு மாறுகிறது என்பதை ஆய்வு செய்ய இது உதவும் என்றும் கூறுகிறார்கள். இதுவரை நடந்த ஆய்வுகள் சர்வதேச விண்வெளி மையத்தில் நீண்ட நாட்கள் இருக்கும் போது என்ன நடக்கும் என்பதை குறித்தே இருந்தது. ஆனால் நாங்கள் குறுகிய கால மிஷனில் என்ன நடக்கும் என்பதை ஆய்வு செய்கிறோம் என்று இந்திய விஞ்ஞானிகள் கூறியுள்ளார்கள். மேலும் இதற்காக பிரத்யேகமான குப்பிகள் தயார் செய்யப்பட்டுள்ளன. gaganyaan விண்கலத்தில் இந்த குப்பிகள் வைக்கப்பட்டு விண்வெளிக்கு அனுப்பப்படும். அங்கிருந்தபடி ரியல் டைமில் பூச்சிகளின் செயல்பாட்டை ஆய்வாளர்கள் ஆய்வு செய்ய உள்ளார்கள். மேலும் இந்த ஈக்களின் ஆயுட்காலம் சுமார் 5 முதல் 60 நாட்கள் வரை இருக்கும் நிலையில் ஒரு வார space மிஷன் ஆய்வுக்கு இது ஏற்றதாக இருக்கும் என்று கூறுகிறார்கள். மேலும் இந்த பூச்சிகள் 2 குழுக்களாக பிரிக்கப்படும் என்றும், ஒன்று விண்வெளிக்கு அனுப்பப்படும், மற்றொன்று பூமியிலேயே வைக்கப்படும் என்று கூறுகிறார்கள். இரண்டின் செயல்பாடு, உடல் நிலையில் என்ன மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதே இதன் ஆய்வாகும். இதில் ஆய்வாளர்கள் மரபணு குறித்தே முதன்மையாக ஆய்வு செய்வார்கள். முதுமை, வளர்ச்சிதை மாற்றம் மற்றும் அழுத்தத்தை கையாள்வது ஆகியவற்றில் இந்த மரபணு முக்கிய பங்கு வகிப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆய்வில் தெரியவரும் தகவல்கள் முக்கியமானதாக இருக்கும் என்று கூறுகிறார்கள். வரும் காலத்தில் நீண்ட தூர விண்வெளி பயணங்களை மேற்கொள்ள சர்வதேச விண்வெளி அமைப்புகள் திட்டமிட்டு வரும் சூழலில் அதற்கு இது போன்ற ஆய்வுகள் மிகவும் முக்கியமானது என்று கூறுகிறார்கள். மேலும் இதன் மூலம் கிடைக்கும் தீர்வுகளால் gaganyaan போன்ற சிறிய பயணங்களில் உயிரியல் விளைவுகளை புரிந்து கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இதனால் விண்வெளி வீரர்களின் ஆரோக்கியத்தில் ஏற்படும் பாதிப்புகளை ஆய்வு செய்ய முடியும் என்று கூறுகிறார்கள். சோதனை முயற்சியான இந்த gaganyaan 1 விண்கலம் விரைவில் விண்வெளிக்கு செலுத்தப்பட உள்ளது. இதுபோன்ற முன்னோட்டங்கள் மூலம் கிடைக்கும் தரவுகளின் மூலம் மனிதர்கள் பயணிக்க உள்ள gaganyaan 4 விண்கலம் எந்தவித குறையும் இன்றி கட்டமைக்கப்பட உள்ளது என்று கூறுகிறார்கள். அதன் மூலம் 2027ஆம் ஆண்டிற்குள் மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் isroவின் திட்டம் செயல்பாட்டிற்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரை விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட உயிரினங்கள் பற்றி பார்க்கலாம். அமெரிக்கா பிப்ரவரி 20, 1947ஆம் ஆண்டு பழம் தின்னும் ஈக்களை விண்வெளிக்கு அனுப்பியது. அதே போல சோவியத் யூனியன் நவம்பர் 3, 1957ஆம் ஆண்டு ஒரு நாயை விண்வெளிக்கு அனுப்பியுள்ளது. அதே போல 1970ஆம் ஆண்டு அமெரிக்கா காளை தவளைகளை விண்வெளிக்கு அனுப்பியுள்ளது. தற்போது இந்தியாவின் gaganyaan திட்டத்தின் மூலம் பழம் தின்னும் ஈக்களை விண்வெளிக்கு அனுப்ப உள்ளார்கள். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.